வரவேற்புரை ஆற்ற பேரவையின் நிறுவனர் தலைவர் திரு சாந்தாராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவியரசர் கண்ணதாசனின் தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும், கவியரசரின் காதலர்களுக்கும், கவியரசரின் மீது தீராத பற்றுள்ளம் கொண்டுள்ள நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் பேரவையின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். வரலாற்றில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் நாயகன், கோடான கோடி தமிழ் இதய சிம்மாசனத்தில் வெற்றி வாகை சூடி அமர்ந்திருக்கும் கவியரசர் கண்ணதாசனின் பெயரில் மும்பையில் ஒரு தனி தமிழ் அமைப்பு தேவை என்ற நீண்ட நாள் எங்களுடைய ஒரு விருப்பம், ஆசை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கவிஞரின் பிறந்த தினத்தன்று ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அன்று இந்த பேரவை துவங்கப்பட்டது. இப்பொழுது நான்காவது ஆண்டில் நாம் பல சிறந்த தமிழ் சான்றோர்களும் பெரியோர்களும் நமது பேரவை நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். இணைய வழி மூலமாகவும் அரங்குகளிலும் பங்கேற்று நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக காந்தி கண்ணதாசன், இசைக்கவி ரமணன் ஐயா, மரபின் மைந்தன் முத்தையா, கவிஞர் முத்துராமலிங்கம், தஞ்சை மருத்துவர் மீனாட்சி சுந்தரம், பாரதிதாசன் பேரன் மும்பை கோ முனைவர் கோ பாரதி, பாரதியாரின் பேத்தி உமா பாரதி, பேரன் நிரஞ்சன் பாரதி, திருமதி சரஸ்வதி ராமநாதன், காமராஜர் பேத்தி திருமதி கமலிகா காமராஜர், இன்னும் பல சான்றோர்கள் நமது நிகழ்வில் பங்கேற்று நமக்கு சிறப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வழியில் இன்றைய தினம் கவிஞர் தமிழால் உலகம் முழுவதும் சுற்றி வரும் நமது மதிப்பிற்கும் அன்பிற்குரிய ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் நமது வேண்டுகோளுக்கு இணங்கி தனது பல்வேறு பணிகளுக்கிடையில் நான் ஒரு ரெண்டு நிமிடம்தான் போனில் அழைத்தேன் அவர்களை, ஐயா நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று. எவ்வித சந்தேகமும் சங்கோஜமும் இல்லாமல் உடனே சாந்தாரம் நான் வருகிறேன் என்று அவர்கள் ஒப்புதல் தெரிவித்தார்கள். அவர்களை நமது பேரவை சார்பாகவும் மும்பை வாழ் அன்பு தமிழர்கள் சார்பாகவும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அதைத் தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை சான்றோர்களும் எந்த வகையிலாவது சிறந்த ஒரு சாதனை படைத்தவர்கள் தான். அவர்கள் ஒவ்வொருவரின் பெருமையை பற்றி நான் பேச வேண்டும் என்றால் நேரம் அதிகமாகி போய் கொண்டிருக்கிறோம். எனவே அத்தனை சான்றோர்களையும் நான் அன்புடன் அழைத்து ஒருவர் கூட நான் சற்று யோசித்து சொல்கிறேன் சாந்தாரம் என்று சொல்லாமல் உடனடியாக சம்மதித்து நான் நிகழ்வில் கலந்து கொள்கிறேன் என்று எனக்கு ஊக்கமாக பதிலளித்தார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், கவிஞரின் பாடல்கள், கவிஞரின் படைப்புகள் எல்லாமே எந்த அளவுக்கு மக்களின் மனதில் ஊன்றி இருக்கிறது என்பதற்கு இந்த மேடையே ஒரு எடுத்துக்காட்டாகும். அத்தனை சான்றோர்களும் கவிஞர் என்று உடனே சம்மதித்து விட்டார்கள். எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. எவ்வித செகண்ட் தாட்டு கூட இல்லாமல் உடனே அவர்கள் வருக வருகிறேன் என்று ஒப்புதலிருந்து நமக்கு பெருமையாகவே உள்ளது. நான் ஒரு சின்ன அனுபவத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கவியரசரை நான் பார்த்ததில்லை. அவருடைய படைப்புகளை தான் நான் கேட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன் அண்டு படித்திருக்கிறேன். ஆனாலும் அவர் பிறந்து வளர்ந்த சிறுகுளப்பட்டியில் அவர் இல்லத்திற்கு நான் சென்றிருக்கிறேன். அவர் சுற்றி விளையாடி திரிந்த தெருக்களில் நானும் சுற்றி நடந்திருக்கிறேன். அவர் கால்கள் பட்ட இடங்களெல்லாம் எனது கால்களும் பட்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு நான் கவிஞர் மீது ரொம்ப ஈடுபாடு உள்ளவன். அவர் அமர்ந்து கவிதை எழுதிய அந்த அம்மன் கோவிலுக்கும் சென்று நான் வழிபட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் அவர் ரசித்த குளக்கரையையும் நான் அமர்ந்து பார்த்திருக்கிறேன். அவர் சுற்றி சுற்றி வந்த அத்தனை இடங்களையும் நானும் சுற்றி வந்திருக்கிறேன். கவிஞர் எங்கெல்லாம் நடந்திருக்கிறார், எங்கெல்லாம் சுற்றி இருக்கிறார் என்று பார்த்தது எனக்கு மிக பெருமை. குறிப்பாக அவர் அமர்ந்து கவிதைகள் எழுதிய அந்த கல் பெஞ்சில் நான் அமர்ந்து வந்திருக்கிறேன். அந்த பெஞ்சை தொட்டு தடவி சொல்லும்போது ரியலி my Iris racing, அதை தொட்டு தடவி நான் அவருடைய பாதங்களை தழுவது போன்ற ஒரு உணர்வு. அந்த அளவுக்கு நான் அவர் மீது ஈடுபாடு உள்ளவன். அதற்கு அருகில் உள்ள அவருடைய மார்பளவு சிலையில் கூட நான் மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு வந்திருக்கிறேன். இப்பொழுது நான் ரெண்டு மூணு மாதத்திற்கு முன்பு தான் போயிட்டு வந்தேன். எனவே அத்தனை அவ்வளவு மிகப்பெரிய கவிஞன், அவருக்கு நான் ஒரு வருடத்திற்கு ஒரு தடவையாவது ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசையில் தான் இந்த நாலு வருடமாக தொடர்ந்து நான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறேன்.
அந்த வகையில் இன்றைய தினம் நமக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களையும் உங்களை போன்ற ரசிகர்களையும் நான் அன்புடன் வருக வருக என்று கவியரசர் பேரவையின் சார்பாக வரவேற்கிறேன். இதில் ஒரு செய்தி என்னவென்றால், இன்னும் ஏழு மாதங்கள் உள்ளன. அடுத்து கவியரசரின் நூற்றாண்டு விழா ஜூன் மாதம் வருகிறது. உங்கள் அனைவரின் ஒத்துழைப்புடனும் வழிகாட்டுதலுடனும் அந்த நூற்றாண்டு விழாவை மும்பையில் மிகச் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு ஆசை. உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி கற்று இருந்தாலும், உயர் பதவிகள் வகித்திருந்தாலும், பல்வேறு துறைகளில் சாதனைகள் பல புரிந்திருந்தாலும் கவியரசர் மீது காதல் பற்றுள்ளம் கொண்டவர்கள்தான் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த எழில்மிகு மேடை. தங்களது பல்வேறு சிறந்த பயன் பணிகளுக்கிடையில் நமது அன்பு வேண்டுகோளை ஏற்று வருகை புரிந்திருக்கும் சான்றோர்களை கௌரவிப்பது நமது தலையாய கடமையாகும். முதலில் சிறப்பு அழைப்பாளர் ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களை கௌரவிக்கும்படி திரு சாந்தாராம் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். திருமிகு எஸ் ஜம்புநாதன் அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் கையிலையும் கிடைக்கிறது பெரிய பாக்கியம் தான். ரொம்ப நன்றி.
அடுத்து மகாராஷ்டிரா அபங் ரத்னா திருமிகு கே கணேஷ்குமார் அவர்களை அழைக்கிறேன்.
நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க.
தொடர்ந்து திருமிகு எம் ஜி ராமகிருஷ்ணா அவர்களை அழைக்கிறேன்.
He's not.
அடுத்து நமது அன்பிற்கும்
அப்படியே அப்படியே.
முதலாவதாக ஸ்ரீமதி பத்மினி ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி ஒரு citation. Srimathi Padmini Radhakrishnan, Mumbai. Srimati Padmini Radhakrishnan, the founder director of Soundarya Natya Kalalaya Foundation, is a disciple of Gurumati Guru Srimati Rajalakshmi Venkateshwar and Pandit Vijay Pillai. Some of the prestigious awards and titles conferred on her are Nadana Kalaimamani by New York Tamil Sangam, Natya Tilagam by Srivari Foundation, New York, Natya Ratna by Rasika Ranjani Sabha, Mumbai.
திடீர்னு சந்தேகம் வந்துச்சு. அப்பா போட்டு அப்பா.
மெட்ராஸ் நாட்டிய சங்கம் நடத்திய டிப்ளமா இன் தியேட்டர் பயிற்சி படிப்பிலும் முதல் வகுப்பில் தேறியவர். பிரபல நாடக குழுவான டி கே எஸ் சகோதரர்கள் அணியில் பத்து வருடங்களுக்கு மேலாக உறுப்பினராக இருந்து பல நாடகங்களில் நடித்து நாடக கலையின் நுணுக்கங்களை கற்றவர். கர்நாடக சங்கீதத்திலும் பரதநாட்டியத்திலும் தேர்ச்சி பெற்று பல மேடைகளில் அரங்கேறியவர். ஓவியம் வரைவதிலும் மிகுந்த நாட்டம் உள்ளவர். மும்பை மாநகரின் தலையாய சபாவான Sri Shanmukhananda fine arts and Sangeetha சபாவின் தியேட்டர் குரூப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு முப்பத்தி ஒன்பது பெரும் நா பெரும் சிறும் நாடகங்களை எழுதி இயக்கி அவற்றில் நடித்தும் இருக்கிறார். சபாவின் மகளிர் பிரிவுக்கு தலைவராகவும் இருந்துள்ளார். சபா இவரது சிறந்த சேவையை பாராட்டி சண்முகரத்னா விருது வழங்கி கௌரவித்துள்ளது.